Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
உங்களுடைய சோர்ஸ் யாரு? உங்களுடைய ஆதாரம் யார்? உங்களுக்கு எங்கிருந்து வருது உங்கள் உதவி? நீங்கள் உங்கள் கண்களை எங்கே ஏறெடுத்து பார்க்க வேணும்? நாசியில சுவாசம் உள்ள மனுஷனே அல்ல, யாரை ஏறெடுத்து பார்க்க வேண்டும்? இந்த சுவாசத்தை மனுஷனுக்கு கொடுக்கிறார், அவரை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். எல்லாம் சொல்லுங்க, என்னுடைய தேவைகளை சந்திக்கும் ஆதாரமாக தேவன் இருக்கிறார். என் கண்களை தேவனை நோக்கி நான் ஏறெடுக்கிறேன். கண்களை அங்க வையுங்க, மனுஷன் பேர்ல அல்ல. எங்க மாமா கொடுக்கலங்க, எங்க பெரியப்பா கொடுக்கலங்க, எங்க சித்தப்பா கொடுக்கலங்க, எங்க அப்பா கொடுக்கலங்க, யாரும் கொடுக்கலனாலும் பரவாயில்ல. கண்களை மனுஷர் மேல வைக்க வேண்டாம். கண்களை யார் மேல வைங்க? இப்படி தேவன் பேர்ல வையுங்கள், இயேசு ராஜாவின் பேர்ல வையுங்கள். இதுதான் வாழ்க்கையின் சீக்ரெட். பாருங்க, தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுவதனுடைய ரகசியம் இதுதான். சில உதாரணங்களை உங்களுக்கு காண்பிக்க விரும்புகிறேன். எலியா காலத்துல போவோம், பாருங்கள் அவன் எப்படி கற்றுக்கொண்டான். 1 ராஜாக்களின் புஸ்தகத்தை வாசிப்போம், 17ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். பின்பு கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று. எலியாவுக்கு பஞ்ச நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், மழை இல்லை, பட்டினி பசி எல்லாருக்கும். கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது அவனுக்கு. கவனிங்க, நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசைக்கு நோக்கி போய் யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றண்டையிலே ஒளிந்து கொண்டிரு. அந்த ஆற்றின் தண்ணீரை குடிப்பாய், அங்கே உன்னை போஷிக்க காகங்களுக்கு கட்டளையிடுவேன். என்ன அற்புதம் பாருங்க. கர்த்தர் சொல்றாரு, எல்லாம் ஊரே பஞ்சமா இருக்குது, யாருக்குமே சாப்பாடு இல்லை. ஆனா நான் ஒன்று சொல்றேன், ஒரு ஆத்தங்கரையில போய் அங்க உட்காந்துரு, வெயிட் பண்ணு. யாருக்கு கட்டளையிட போறேன்? காகங்களுக்கு கட்டளையிட. காகம் யாருக்கும் ஒன்றும் சாப்பாடு தர்ற காகம் இல்லை. அது புத்தியே, அது காகத்தினுடைய புத்தியை வந்து உங்ககிட்ட சாப்பாடு இருந்தா பறிச்சுக்கிட்டு எடுத்துட்டு ஓடி போவோம் காகம். அப்பேற்பட்ட புத்தி உள்ள காகத்தை கர்த்தர் சொல்றாரு, நான் கட்டளையிட போறேன். சில ஆட்கள் காகம் மாதிரி இருக்கலாம். நம்ம சில நேரம் என்ன பண்றோம், கண்கள் ஆட்கள் மேல வச்சிடறோம். அவர் தாங்க எனக்கு ஆதாரம், அவர் கொடுத்தாதான் உண்டு, இல்லைன்னா இல்ல, அவர் கொடுக்க மாட்டாரு. ஆனா கர்த்தர் மேல கண்ணை வச்சீங்கன்னா கர்த்தர் என்ன பண்ண போறாரு, அந்த ஆளை தூங்க விட மாட்டாரு கொடுக்குற வரைக்கும். கட்டளை இடுவார். அந்த காகத்துக்கு கையில இருக்கிறத பறிச்சுக்கிட்டு போற அந்த காகத்தை போல இருக்கிற மனுஷனுக்கு கர்த்தர் என்ன பண்றாராம், கட்டளை இடுவார். அவன் தூங்க மாட்டாம ராத்திரி எல்லாம் முழிச்சிருந்து காலையில எந்திரிச்சு முதல்ல கொண்டு போய் இதை கொடுத்துட்டு வராம நம்மளால தூங்க முடியாதுன்னு அப்படி இருப்பான். எத்தனை பேருக்கு அப்படிப்பட்ட அற்புதங்கள்லாம் அனுபவிச்சிருக்கிறீங்க? என்ன பார்க்காதீங்க, நான் அனுபவிச்சிருக்கிறேன். தூக்கம் வராது, கர்த்தர் கட்டளை இட்டுருவாரு. கர்த்தர் அவனை விட மாட்டார், சும்மா போய் கொடுத்துட்டு வாம்பாரு. பாருங்க, கர்த்தர் காகத்துக்கு கட்டளை இடுவாராம். இவன் போய் இந்த காக்காவை எப்படி நாக்கா பிடிச்சி, எப்படி இதை வலை போட்டு, எப்படி இதை ரொம்ப கணக்கு பண்ணி இதை பிடிச்சி இந்த காக்காவை கைவசப்படுத்தி இது வாயில வச்சிருக்கிற சாப்பாட்டை எப்படி பறிக்கலாம் இவன் கணக்கு போட வேண்டியதில்லை. காக்கா கொண்டு வந்து கொடுக்கும். ஆகவே காக்கா பிடிக்க வேண்டியதில்லை. இருக்கீங்களா? காக்கா உங்களை வந்து பிடிக்கும். அப்படி அற்புதமான காக்கா கர்த்தர் உண்டாக்குறார். இந்த உலகத்துக்கு அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த காக்கா பிடிக்கிற விவகாரம் தான். காக்கா பிடிக்கணும். பாக்குறாங்க, ஒரு ஆள் பசையான ஆளா, சரி எப்படி இவரை எப்படி வலை போட்டு எப்படி இவர் பின்னாடியே போய் பிரதர் பிரதர் பிரதர்னு அப்படியே பேசி, அப்படியே நெய் ஒழுகு அப்படியே பேசி அப்படியே போட்டு ஒரு இது போட்டுறாங்க. அப்படியே அவர் எங்கேயும் போகாதபடிக்கு பிரதர் அப்படியே விடாதீங்க, போடுங்க பிடிங்க பிரதர், தோத்திரம் பிரதர். கர்த்தர் பாக்குறார், உன்னை யாரு காக்கா பிடிக்க சொன்னது? காக்காவை நீ பிடிக்காத, காக்காவை நான் உங்ககிட்ட அனுப்புறேன். நான் காகங்களுக்கு கட்டளை இடுகிற தேவன். ஆகையாலதான் பாருங்க, கர்த்தர் கட்டளை இடும்போது அற்புதங்கள் நடைபெறுகிறது. அருமையானவர்களே, வாழ்க்கையின் மெய்யான சில பிரின்சிபல்களை சொல்லி கொண்டிருக்கிறேன், நல்லா கவனிங்க. மனுஷரை நம்பி ஓட வேண்டியதில்லை, மனுஷரை பின்னால போக வேண்டியதில்லை. மனுஷரை எப்படி பிடிச்சி எப்படி இது பண்ணி அது பண்ணி உருட்டி பரட்டி எப்படி நம்முடைய தேவைகளை சந்தித்துக் கொள்கிறது என்றெல்லாம் அதெல்லாம் ஆவிக்குரிய காரியம் கிடையாது. கர்த்தர் பேர்ல நம்முடைய கண்களை வைக்கும் போது கர்த்தர் எப்பேற்பட்ட மனுஷனுக்கும் கட்டளையிட்டு உங்க மடியில கொண்டு வந்து கொட்டும்படி செய்வார் என்று வேதம் கூறுகிறது. காக்காய்க்கு கட்டளை இடுகிறாராம். கவனிங்க, ரொம்ப அதுவே ஒரு பெரிய அற்புதம். ஒரு காக்காய்க்கு போய் கட்டளையிட்டு அவன் யோசிச்சிருப்பான், எலியா என்ன போயும் போயும் காக்காய்க்கா சொல்லியிருக்காரு, இது கொண்டு வருமா காக்கா? காக்காய்க்கு சொல்லி அடுத்த வசனம் சொல்லுது, அவன் போய் கர்த்தருடைய வார்த்தையின்படி யோர்தானுக்கு நேராயிருக்கிற கேரீத் ஆற்றங்கரையில் தங்கி இருந்தான். காகங்கள் அவனுக்கு விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும், எல்லாம் சொல்லுங்க, விடியற் காலத்தில் அப்பமும் இறைச்சியும். காலங்காத்தால நம்ம ஊர்ல வெறும் இந்த இட்லியும் சட்னியும் சாப்பிடுறோம். எலியாவுக்கு அமெரிக்கன் ஸ்டைல்ல வருது சாப்பாடு, அப்பமும் இறைச்சியும். காலங்காத்தால அவன் சிக்கனும் மட்டனுமோட வருது எல்லாம். அப்பமும் இறைச்சியும், சாயங்காலத்தில் அப்பமும் இறைச்சியும். ஒரு நாளைக்கு 2 தடவை நான் வெஜிடேரியனுங்க, கணக்கு போட்டு பாருங்க. காக்கா என்னைக்குமே தராத காக்கா, தராத புத்தி உள்ள ஒரு கடுமையான காக்கா, இருக்கிறத தூக்கிட்டு போற காக்கா, ஒரு நாளைக்கு 2 வேளை கடவுளுடைய மனுஷனுக்கு அப்பமும் இறைச்சியும் நான் வெஜிடேரியன் ஃபுட்டை கொண்டாந்து தினந்தோறும் டெலிவரி பண்ணுதுன்னா இதை விட ஒரு பெரிய அற்புதத்தை பார்த்திருக்கீங்களா? நான் சொல்லுகிறேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு இணங்கி எவ்வளவு பெரிய பஞ்சம் நம்மை சுற்றி இருந்தாலும், எவ்வளவு பெரிய கேடு நம்மை சுற்றி சூழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட, கர்த்தர் நமக்குள்ளே இருக்கிறவர் அற்புதமான ராஜா என்று தேவையை சந்திக்கிறவர் என்று கண்களை அவர் மீது வைக்கும் போது அவர் காகங்களுக்கு கட்டளையிடுகிறார், அது புத்திய மாத்துறாரு. காலையும் மாலையும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்ததாம். தாகத்துக்கு அந்த ஆற்றில் தண்ணீரை குடித்தான். நான் சொல்றேன் கேளுங்க, இதுல நிறைய விஷயம் இருக்குது. நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, இந்த காக்கா கொண்டு வருது, காலையிலையும் கொண்டு வருது, சாயந்தரமும் கொண்டு வருது, சப்பாத்தியும் கறியும் கொண்டு வருது.
ரெண்டு வேளையும் சொன்ன உடனே சொல்லி வைப்பான், அப்பா அந்த காகத்தை கண்ணு வச்சுக்கோ, எதுக்கும் விட்டுறாத, காகம் எங்கேயாவது தூரமா போயிட போகுது, வழி தப்பி எங்கேயாவது அந்த மலைக்கு ஓடி போயிட போகுது, இந்த பக்கம் எங்கேயாவது போயிட போகுது, இந்த காகத்தை விட்டுறாத அப்படின்னு இந்த காகத்து மேலேயே கண்ணா இருப்பான். அப்புறம் அந்த தண்ணி எங்க குடிச்சிட்டு இருக்கான் பாருங்க, அந்த தண்ணி திடீர்னு வற்றி போச்சு பாருங்க. தேசத்தில் மழை பெய்யாதனால் சில நாட்களுக்கு பின்பு அந்த ஆறு வற்றி போயிற்று. இந்த காக்காயின் மேலையும் தண்ணீர் மேலையும் இந்த ஆத்தின் மேலையும் கண்ணை வைத்துக் கொண்டு இதை நம்பி கொண்டிருந்தால் கண்ணை அதன் மேல வைத்தா என்ன ஆகும்? திடீர்னு அது ஒரு நாள் வற்றி போகிறது. இதான் கவனிக்கணும். அது வற்றி போனா ஆண்டவருக்கு எல்லாம் வற்றி போச்சுன்னு அர்த்தமா? ஆண்டவர் இனிமே தண்ணி தர முடியாதுங்க, எங்க ஆத்துல தண்ணி வற்றி கிடையாது. அது வற்றி போயிற்று. அது வற்றி போனோம்னா ஆண்டவர் காக்காய்க்கு கட்டளையிட்ட ஆண்டவர் இப்ப வேற ஒருத்தர் கட்டளை இடுகிறார். அடுத்த வசனத்தை வாசித்து பாருங்க. 8ஆம் வசனம் சொல்லுது, அப்பொழுது கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாயிற்று, அவர் நீ எழுந்து சீதோனுக்கு அடுத்த சாரிபாத்தூருக்கு போய் அங்கே தங்கி இரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கிற ஒரு யாருக்கு எல்லாமே அற்புதம். முதல்ல காக்காய்க்கு கட்டளையிட்டாரு. ரெண்டாவது யாராவது ஊர்ல இருக்க நல்ல பெரிய மனுஷன் யாராவது நல்ல வசதியா இருக்க ஆட்கள், கொஞ்சம் காசு உள்ள ஆட்களை கட்டளையிட்டு கொஞ்சம் கவனிச்சுக்கன்னு சொல்லாம யாருக்கு கட்டளையிட்டாரு? விதவைக்கு. பாருங்க, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், கர்த்தர் பேரிலே நாம் கண்களை வைத்து கர்த்தர் தான் நமக்கு ஆதாரமா இருக்கிறார் என்று நாம் எண்ணும் போது, அப்படி நினைக்கும் போது, நாம் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விதத்திலே, எதிர்பார்க்காத வகையிலே நம்முடைய தேவைகளை கர்த்தர் சந்திக்க வல்லவராய் இருக்கிறார். இருக்கீங்களா? ஆகையால் தான் சொல்றேங்க, அவர் மேலையும் இவர் மேலையும் இவர்கிட்ட தான் இருக்குது, இவர் தான் கொடுப்பாரு, அவர் தான் கொடுப்பாரு, இந்த மனுஷன் தான் செய்வாரு, அல்லது இவங்க தான் செய்வார், அப்படி கிடையாது. கர்த்தர் 1000 வழியில வச்சிருக்கிறாரு. காகத்து கட்டளை இடுகிறாராம், பிறகு யாரு கட்டளை இடுகிறார்? விதவைக்கு கட்டளை இடுகிறார். அப்படியே அவன் எழுந்து சாரிபாத்துக்கு போனான். அந்த பட்டணத்தின் ஒலிமுக வாசலுக்கு அவன் வந்தபோது அங்க ஒரு விதவை விறகு பொறுக்கி கொண்டிருந்தாள். அவன் அவளை பார்த்து கூப்பிட்டு, நான் குடிக்கிறது கொஞ்சம் தண்ணீர் ஒரு பாத்திரத்தில் கொண்டு வா என்றான். கொண்டு வர அவள் போகிற போது அவன் அவளை நோக்கி கூப்பிட்டு, கொஞ்சம் அப்பமும் உன் கையில எனக்கு கொண்டு வான்றான். நிறைய பேர் இதை வாசிட்டு சொல்றாங்க, பொல்லாத தீர்க்கதரிசிங்க இவரு, தண்ணி கேட்கிறார். முதல்ல தண்ணி இல்லாத காலத்துல தண்ணி கேட்டு தண்ணி கொடுக்கலாம் அந்த அம்மா போகுது. அந்த அம்மா நல்ல அம்மாவா இருக்கும் போல இருக்கு. போற வழியில அப்படியே தண்ணி எடுத்துட்டு வரும்போது ஒரு அப்பமும் சுட்டு எடுத்துட்டு வான்றாரு. என்ன இப்படி கேட்கலாமா? வந்து சாப்பிட்டு போறதுக்காக வர்றாரு தீர்க்கதரிசி. பாருங்க, அதற்கு அவள் பானையில் ஒரு பிடி மாவும் கலயத்தில் கொஞ்சம் எண்ணெயும் அல்லாமல் என்னிடத்தில் ஒரு அடையும் இல்லை என்று உம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய ஜீவனை கொண்டு சொல்லுகிறேன். அப்படின்னா உண்மையா சொல்றேன், சத்தியமா சொல்றேன், என்கிட்ட வேற எதுவும் இல்லை, இவ்வளவு உண்டு, எண்ணெயும் பானையில் ஒரு பிடி மாவும் தான் இருக்குது, வேற ஒண்ணு என்கிட்ட இல்ல, சத்தியமா சொல்றேன்னு சொல்லுகிறாள். இதோ நானும் என் குமாரனும் சாப்பிட்டு செத்து போக அதை எனக்கும் அவனுக்கும் ஆயத்தப்படுத்துகிறதுக்கு 2 விறகு பொறுக்குகிறேன். ரொம்ப விறகு பொறுக்கி என்ன பண்ண போறோம்? இந்த ஒரு அப்பத்தை சொல்றதுக்காக ரெண்டே ரெண்டு விறகு பொறுக்கி நாளைக்கு சாவோன்ற திட்டம் போட்டாச்சு. இது கடைசியா ஒரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு சாவோம் என்று திட்டம் போட்டு அந்த விதவை அங்கே இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் விதவைக்கும் திக்கற்றவர்களுக்கும் தேவனாய் இருக்கிற தேவன் அங்கிருந்து நோக்கி பார்க்கிறார் அந்த பெண்ணை. அவருடைய தேவையை சந்திக்கிறதுக்கு ஒரு மனுஷன் அனுப்புகிறார்.
தீர்க்கதரிசி இந்த வீட்டுல வந்து சாப்பிட்டு போறதுக்கு வரல, இந்த வீட்டுல வந்து காசு வாங்கிட்டு போறதுக்கு வரல. தீர்க்கதரிசி அந்த வீட்டுல சாப்பாடு இருக்கும்படியாய் அற்புதத்தை செய்யும்படியாய் தேவன் அனுப்புகிறார். அப்பொழுது எலியா அவளை பார்த்து, பயப்படாதே, நீ போய் உன் வார்த்தையின்படி ஆயத்தப்படுத்து, ஆனாலும் முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம். இது பாருங்க, சில நேரத்துல பைபிள்ல எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் சொல்லுது. மத்தேயு 6:33 என்ன சொல்லி இருக்குது? எல்லாம் சொல்லுங்க, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவர் நீதியும் தேடுங்கள். இந்த முதலாவதுன்ற வார்த்தையை கவனிச்சீங்கன்னா இங்க ஒரு முதல் இருக்குது. இங்க இவர் சொல்றாரு, சரி நீ பயப்படாத, நீ போய் ஆயத்தப்படுத்து, ஆனால் முதல்ல எல்லாம் சொல்லுங்க, முதல், ஃபர்ஸ்ட். நீங்க கேட்கலாம், என்னங்க அது ஃபர்ஸ்ட், அது என்ன ஃபர்ஸ்ட்? எல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வருது. ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா, கர்த்தரை நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தரை கனப்படுத்துகிறேன், கர்த்தருடைய வார்த்தையை கனப்படுத்துகிறேன் என்பதற்கு அடையாளமாய் அது இருக்கிறது. நீ சாப்பிடுறதுக்கு முன்னால, உன் மகனுக்கு செய்யறதுக்கு முன்னால, உனக்கு செய்யறதுக்கு முன்னால, முதல்ல அதுல எனக்கு ஒரு சிறிய அடை பண்ணி. ஆகவேதான் வேதம் பாருங்க சொல்லி இருக்கிறது, உன் சகல விளைச்சலிலும் எல்லா காரியங்களிலும் தேவனாகிய கர்த்தரை கனம் பண்ணுவாய. முதற் பலனிலே தேவனாகிய கர்த்தரை கனம் பண்ணுவாயாக, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகள் திராட்சரசத்தால் புரண்டு ஓடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதே முதல் தான் இங்கேயும், முதல் அதிலே எனக்கு ஒரு சிறிய அடையை பண்ணி என்னிடத்தில் கொண்டு வா, பின்பு உனக்கும் உன் குமாரருக்கும் பண்ணலாம். கர்த்தர் தேசத்தின் மேல் மழையை கட்டளையிடும் நாள் மட்டும் பானையின் மாஸ் செலவழிந்து போவதும் இல்லை, கலசத்தின் எண்ணெய் குறைந்து போவதும் இல்லை என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அவள் போய் எலியாவின் சொற்படி செய்தாள். அவளும் இவனும் அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். கர்த்தர் எலியாவை கொண்டு சொன்ன வார்த்தையின்படியே பானையில் மா செலவழிந்து போகவும் இல்லை, கலசத்தில் எண்ணெய் குறைந்து போகவும் இல்லை. என்ன அற்புதமான தேவையை சந்திக்கிறார் பாருங்க. ஏன் என்று சொன்னால், கர்த்தரை நோக்கி இருக்கிற ஒரு மனுஷன், கர்த்தர் தான் ஆதாரம். பஞ்சம் தேசத்துல இருக்குது, இங்க தேசத்துல யாரும் நமக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது, யார்கிட்டையும் கிடையாது, இந்த விதவை கிட்ட ஒண்ணும் இல்லை கொடுக்கறதுக்கு. கர்த்தர் சொல்றாரு, நீ வா, நான் அற்புதத்தை செய்கிறேன், நீ போய் நான் சொல்றதை செய், என்னுடைய சித்தத்தை செய், நான் சொல்றதன்படி செய், நீ செய்யும் போது அற்புதத்தை நான் செய்கிறேன் என்று சொல்லி அற்புதமாக நடக்கிறது. ஆகவேதான் நான் சொல்லுகிறேன், கர்த்தரை நோக்கி இருக்கிற மனுஷன், கர்த்தரை ஆதாரமாய் எண்ணி அவரை நோக்கி பார்க்கிறவன், கர்த்தரிடத்திலிருந்து தான் என்னுடைய தேவையெல்லாம் சந்திக்கப்படுகிறது என்று பார்க்கிற மனுஷனுக்கு அனுகூலங்களும் ஒத்தாசைகளும் அற்புதங்களும் அதிசயங்களும் அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நடக்கிறது.
இப்படிதான் மனுஷன் இருக்கும்படியாக உண்டாக்கப்பட்டான் பாருங்க. மனுஷன் எப்போதும் தேவனை சார்ந்து தேவனை நோக்கி பார்த்து தேவன் பேரில் தன்னுடைய கண்ணை வைத்து தேவன் தான் எனக்கு ஆண்டவர், அவர் ரெண்டு தேவைகளை சந்திக்கிறார் என்று அப்படி வாழ்வதற்காக தான் சிருஷ்டிக்கப்பட்டான். ஆகவேதான் சொல்லப்பட்டிருக்கிறது கவலைப்படாதிருங்கள் என்று. ஏன்னா கவலைப்படுவதற்காக மனுஷன் உண்டாக்கப்படவில்லை. கவலை என்கிறது ஒரு வைரஸ் மாதிரி பாருங்க. கம்ப்யூட்டர்ல வைரஸ் வந்து எல்லாத்தையும் அழிச்சிடுறது போல கவலை என்கிறதுக்கும் மனுஷனுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தமே கிடையாது. மனுஷனுக்கும் கவலைக்கும் சம்பந்தமே இருக்கக்கூடாது. கவலை மனுஷனுக்குள்ள இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு அந்த மனுஷன் ஆட்கொள்கிறதோ அந்த அளவுக்கு அவனை அது அழிக்கிறது. Man is not made for worry. கவலைப்படுவதற்காக கவலைப்படக்கூடியவனாக அவன் சிருஷ்டிக்கப்படவில்லை. சிலர் நினைக்கிறாங்க கவலைப்பட்ட பரவாயில்லைங்க, கொஞ்சம் கவலைப்பட வேணும் தான். சிலருக்கு கவலை எதுவும் இல்லையேன்ற கவலை, ஒன்னும் கவலையே இல்லை, அதான பார்த்தேன், எல்லாம் நல்லா போயிட்டு இருந்தாலே ஏதாவது கெட்டது நடக்கும், இப்படி எல்லாம் சொல்ற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. கவலைப்படாதிருங்கள் என்று இயேசு திரும்ப திரும்ப சொல்றார், 4-5 தடவை சொல்றாரு அந்த சில வசனங்கள்ல. ஏன் என்று சொன்னால் மனுஷன் கவலைப்படுவதற்காக உண்டாக்கப்பட்டவன் அல்ல. இயேசுவை ராஜாவாக ஏற்றுக்கொண்டு, இயேசுவை உள்ளத்துல ஏற்றுக்கொண்டு, இயேசுவின் ராஜ்யம் உள்ளத்திலே ஸ்தாபிக்கப்படுமானால் அவன் பின்ன அவரை நோக்கி பார்க்க வேண்டும். அவனுடைய தேவைகளுக்கு எல்லாற்றுக்கும் கவலைப்படக்கூடாது. கவலையை விட்டு ஒழிக்க வேண்டும். ஏனென்றால் மனுஷன் தேவனையே நம்பி தேவனையே சார்ந்து தன்னுடைய தேவைகளுக்கெல்லாம் தேவனையே நோக்கி இருக்கும்படியாய் சிருஷ்டிக்கப்பட்டவன். இல்லைன்னா வாழ்க்கையில சந்தோஷமே இருக்காது பாருங்க. அதையும் எதையும் நினைச்சு கவலைப்பட்டு கொண்டே இருக்க வேண்டியதுதான். கவலைப்பட்டு பட்டு கவலையே நோய்களுக்கும் வியாதிகளுக்கும் பலவிதமான பலவீனங்களுக்கும் காரணமாகி விடுகிறது. ஆண்டவர் சொல்றார், கவலைப்படாத, தேவனுடைய ராஜ்யத்தின் நீதி முதலாக தேடு. அநேகருக்கு நிறைய கவலை பாருங்க. பணத்தை பற்றிய கவலை, கல்யாணத்தை பற்றி கவலை, படிப்பை பற்றி கவலை, வேலையை பற்றி கவலை, நாளைக்கை பற்றி கவலை, சிலருக்கு நேத்தை பற்றி கவலை, எல்லாத்த பற்றியும் கவலை, வாழ்வை பற்றி கவலை, சாவை பற்றி கவலை, எல்லாவற்றை பற்றி கவலையினால் ஆட்கொள்ளப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதி முதலாவது தேடுங்கள். தேவனை அறிந்து கொள்வதிலே நேரத்தை செலவிடுங்கள், தேவனை அறிந்து கொள்வதிலே கவனத்தை செலுத்துங்கள், அதை முதலாவது வையுங்கள். அப்பொழுது இவைகள் எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். எதெல்லாம் பற்றி நீங்கள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களோ அந்த கவலை உங்களை அழிக்கப் போகிறது. ஆகவே அதெல்லாம் விட்டு விட்டு தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று சொல்லுகிறார். அதை தேடும்போது கவலை தேவையில்லை, எல்லாம் சந்திக்கப்படும்.